ஃப்ரெஷ்ஷாக ரோல் செய்கிறாங்க. போகும்போது காட்டிட்டு போகிறோம். நல்லா செல் பண்ணுறார் அண்ணா. ப்ளீஸ்.
இதோட இந்த அரிசியில பாருங்க, அக்ஷயம் போட்டு முதல்ல அடுத்து யூடியூப்ல போடுங்க.
இங்கே அக்ஷன் போட்டிருக்காங்களாம்.
99.
9 ரூபா 90 சம். 9 ஃப்ராங்க் 90 ரூபா. இது வந்து 9.90.
எங்களுக்கு ஒவ்வொரு ஒரு பேக் ஃப்ரீயாக தர்றார்.
இது 11.
11.90. ஆனால் இது நல்ல ரைஸ்.
இது நல்ல ரைஸ், கிங்ஸ்.
கிங்ஸ் இண்டியா, கிங்ஸ் இண்டியா பாஸ்மதி. இல்லை, இங்கே ரைஸ் எல்லாம் அக்ஷயம் போட்டிருக்காங்க. இது கிறிஸ்மஸுக்கு அண்ணா சேல் போட்டிருக்கீங்க.
இந்த QR கோட்டை ஸ்கேன் பண்ணினா அந்த இதில் போடும். அதையும் அந்த யூடியூப்ல விட்டு விடுவோம். இந்த QR கோட்டை ஸ்கேன் பண்ணினா நாங்கள் என்ன சேல்ஸ் போட்டாலும் இதில் வந்து விழுவோம்.
ஓகே, நின்னுங்க. QR code நீங்கள் ஸ்கேன் பண்ணுங்க. ஸ்கேன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து விழும் என்னென்ன சேல் போட்டிருக்காங்கன்னு. பாருங்க, நாங்கள் லைஃபாகவே செய்து காட்டுறோம். என்னன்னா இந்த QR கோட்டை ஸ்கேன் பண்ணீங்கன்னா லிட்டில் ஏஷியா வருது. ஓகே, இங்கே பாருங்க, லிட்டில் ஏஷியா வந்துட்டு ஓ சூப்பர் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் என்னென்னு என்னென்ன ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இலவசம் 150லேருந்து 250க்கு வேண்டிங்கன்னா ஒரு கேட்டில் இலவசம், 250 350 ஒரு ரைஸ் குக்கர். இதுக்கு வந்து அந்த சின்னது பெருசுன்னு இருக்கு, சரியா?
ஒரு விலைக்கு ஏற்ற
ஒவ்வொரு விலைக்கு ஏற்ற மாதிரி. அடுத்து இங்கே வந்து எவ்வளோ செய்து வச்சிருக்காங்கன்னு. இது சூப்பர் ஐடியா. அண்ட் புதிய வருகை பனங்களியலா இது? பனங்க பணியாக செய்கிறது அப்பம். அண்ட் எல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டி. அதனால நீங்கள் கண்டிப்பாக இங்கே வாங்க. இது ஒரு சூப்பர் ஐடியா. எல்லா ஷாப்ஸுக்கும் நான் வெளியே சொல்கிறேன், நீங்கள் இப்படி ஒன்று செய்து வைங்க. ஏன்னா அது வந்து அந்த கஸ்டமர்ஸுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் நெக்டோ கூட இங்கே இருக்கு. So thank you.
Little ஏசியான்னு சொல்லி ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம்.
இதில் வந்து என்ஜாய் பண்ணுங்க.
ஆஃப்த்ரிங்கன்ல இருக்கு.
இருக்க லிட்டில் ஏசியா
அதாவது ஆஃப்த்ரிங்கன்ல வந்து பார்க்வேக் 2 4665 ஆஃப்த்ரிங்கன்.
பார்க்வேஸ்.
பாசல இருந்து ஒரு 35 நிமிஷத்துல நீங்க வரலாம். நாங்க அடிக்கடி இங்க வாரனால அடிக்கடி
காலம கடைக்கு வந்தீங்கடா மரக்கறியெல்லாம் வேண்டிட்டு சுவையாக சாப்பாடு இருக்கும். சாப்பாட்டையும் பார்த்து நீங்களே வேண்டிட்டு போனீங்கடா ஒரு நாள் பயணம் அதோட முடிஞ்ச மாதிரி இருக்கும்.
ஏ, அடுத்து ஃப்ரெஷ்ஷாக தானே செய்கிறாங்க. ஸோ நல்லா இருக்கும்.
அண்டர் கிரவுண்ட் பார்க் பிளஸ் 200 பார்க் பிளஸ் இருக்குது.
அதுதான் முக்கியம். ஏன்னா பார்க்கிங் தானே முக்கியம். பார்க்கிங் இருக்கு.
இது பங்குறைச்சி என்ன?
ஓ, இது பங்குராச்சி.
பங்குறைச்சி என்ன விலை?
13.90.
கோழி சூப்பன் கோழி 6.90.
கோழி 6.90.
துட இறைச்சி.
இது தொடராச்சி 18.90. இது 15.90 முழுசா எடுத்தால். இது மர இறைச்சி கிடக்குது 16.90 தனி தசை.
ஓகே. இது மாட்டு இறைச்சியா?
மாடு.
மற்றது?
மற்ற தனி தசை கறிக்கேட்ட வெட்டினது.
என்ன மாட்டு இறைச்சி?
ஆடு.
ஆ, ஆட்டு இறைச்சி. ஓகே. அது என்ன விலை?
21.90 தனி தசை.
தனி தசை. ஓகே.
இங்க மீனெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
இது விலை மீன் என்ன?
ஓ.
விலை மீன், பாறை மீன் இருக்குது, சீலா இருக்குது, அரக்குலா இருக்கு, திருக்கை இருக்கு. மற்றது அது முளை மீன்,
நண்டு வயல்,
சூற மீன் இருக்குது.
நமக்கு தெரிஞ்ச சீ ஃபுட்ல
அது என்ன?
திரளி.
திரளி என்னையா? திரளி, கீரி மீன் இருக்கு, ஒளிஞ்சிருக்கு, நண்டு, துள்ளுவண்டை, பட்டதுக்கு அதுக்கு என்ன? கிளாக்கன், கிளாக்கன், கணவாய்.
கிழக்கன்.
அடுத்து நெத்தலி.
வாங்கினீங்கன்னா முழு ஆடா வேண்டலாம், பாதி ஆடா வேண்டலாம், பங்கு ஆடா வேண்டாம். உங்களுக்கு விரும்பின ஆட்டை காட்டினா விரும்பின மாதிரி வெட்டி தெரியும், சமைக்கக்கூடிய மாதிரியும்.
ஏ, அடுத்தது தரமான மீட்.
ஏ
தரமான மீட். அண்ணாட்ட நீங்க சொன்னீங்கன்னா அவர் வந்து கட் பண்ணியும் தருவார். அண்ணாட பேரம் பேசி விலையை குறைக்கிறல, சரியா?
ஏ முழு ஆடை எடுத்தா என்ன இல்லைன்னா 11
11.90. அது ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி விலை மாறிக்கொண்டு
மாறிடும். ஓகே.
அதனாலதான் அவருக்கு இது தொப்பை போட்டிருக்கு.
இங்கே தான் வந்து வேண்டுறது.
இப்ப யாரும் இப்படி கைண்டா ஓபன் பண்ணி காட்ட மாட்டாங்க. ஆனா பாத்தீங்கன்னா தெரியும் அண்ணா எங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்றாருன்னு. ஸோ அதுவே வந்து உங்களை என்னன்னு சொல்றது, இங்க வாரதுக்கு இதுதான் மெயின் ரோட்டு. இதுக்குள்ளால நீங்க வந்தீங்கன்னா சரியா, இங்க பார்க்கிங் இருக்கு, அண்டர் கிரவுண்ட்
200 பார்க் இருக்காம், எல்லாம் ஃப்ரீ பார்க்கிங்.
Parking free. அப்படியே மேலே லிஃப்டால வந்தீங்கன்னா கடைக்கு வருவீங்க. ஸோ
எத்தனை அடி பண்ணி
ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா ஸ்ரீலங்கால சாப்பிட்ட சின்ன சின்ன வயசுல சாப்பிட்ட ஸ்வீட் சரி ஸ்நாக்ஸ் சரி அதெல்லாம் இங்கே கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வாங்க. அந்த டிபி டிபி குர்குரே எல்லாம் இங்கே கிடைக்கும். ஸோ இங்கே வாங்க. ஏன்னா சின்ன வயசு ஞாபகத்தை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு திரும்பி தருவாங்க. ஓ, சாப்பாடும் எடுத்தாச்சு. சாப்பாடு எடுத்துக்கொண்டு போறதுக்கும் எடுத்துக்க போகிறோம்.
சாப்பிட்டு ஒரு வாழைப்பழம் சாப்பிட போகிறோம்.
<laughs> ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிக்கொண்டு நம்புறேன். பிடிச்சிருந்த மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் அவங்களும் லிட்டில் ஏஷியாவுக்கு வந்து ஷாப்பிங் செய்ய அவங்களுக்கு வசதியா இருக்கும் சுவிஸ்ல.
சுவிஸ்லையா? சுவிஸில்.
யா, ப்ளஸ் அண்ட் இப்போ கிறிஸ்மஸுக்கு சேல் போட்டிருக்காங்க.
திருப்பி ஒரு அந்த அட்ரஸை சொல்லி விடுங்க.
பார்க்வேக் 2ல 4665 ஆஃப் த்ரீங்கல்ல இருக்கு. 200 பார்க் பிளாட்ஸோட. அது ஒரு பெரிய ஒரு விஷயம். ஏன்னா தமிழ் கடைக்கு வரதே நிறைய திங்ஸ், அதாவது நீங்க 100 ஃப்ராங்குக்கு மேலேயே சாமான் வாங்குவீங்க. அண்ட் <clears throat> என்ன சொல்ற, ரொம்ப கைண்டா நீங்க கேட்கறதுக்கு எல்லாத்துக்கும் கேள்விக்கு பதில் சொல்லுவாரு.
இப்ப சேல்ஸ் போட்டு சொல்லி விடுங்க.
இப்போ கிறிஸ்மஸ் சேல்ஸ் போட்டிருக்கு.
20ஆம் தேதியில இருந்து 20ஆம் தேதியில
கிறிஸ்மஸ் நியூ இயருக்கா சேல்ஸ் போட்டிருக்கணும்.
20ஆம் தேதி டிசம்பர்ல இருந்து 10 ஜனவரி மட்டும் கிறிஸ்மஸ் சேல், அதாவது Christmas and New Year sale இருக்கு. ஸோ வாங்க, வந்து அள்ளிட்டு போங்க. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் திரு அண்ட்
உங்கள் மாயு அண்ணா.
பாய்.
பாய்.